ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் வெளியாகும் பெண்களின் அபிமான லேடி ஸ்பெஷல் மகளிர் மாத இதழின் ஆசிரியராகவும் பதிப்பாளராகவும் ஊடக உலகில் தனித்துவமான இடத்தை பிடித்தவர். எழுத்தாளர், நிகழ்ச்சி தொகுப்பாளர், விளம்பர தயாரிப்பாளர் உள்ளிட்ட பல முகங்கள் கொண்ட இவர் பெண்கள் முன்னேற்றத்திற்கான கருத்தரங்கங்கள், கண்காட்சிகள் மற்றும் ஆலோசனை கூடங்களை அமெரிக்கா, கனடா, ஜெர்மனி, சீனா போன்ற நாடுகளில் நடத்தியவர். தமது நிர்வாக திறன், சமூக அக்கறையை கொண்டு பெண்களின் வாழ்வியல் முன்னேற்றத்திற்காக உழைத்து வருபவர். நேர்மை, பொறுப்புணர்வு, நுண்கலை திறன்களால் உலக அளவில் மதிப்புக்குரியவராக விளங்கும் திருமதி கிரிஜா ராகவன் பெண்களின் மேம்பாட்டிற்கும் தொழில் முனைவிற்கும் பாதை வகுக்கும் முத்திரையாளர். அன்னாருக்கு செல்லம்மா பாரதி விருது வழங்கி பெருமை சேர்ப்பதில் வானவில் பண்பாட்டு மையம் கௌரவம் கொள்கிறது.
செல்லம்மா பாரதி விருது திருமதி கிரிஜா ராகவன் அவர்களுக்கு. சிறப்பிற்குரிய செல்லம்மா பாரதி விருதினை பெற்ற ஐந்து பொன்மணிகளும் பெண்மணிகளும் இப்போது ஒரு புகைப்படத்திற்காக போஸ் கொடுப்பார்கள். அடுத்ததாக செல்லம்மா பாரதி விருது பெற்ற இந்த ஐந்து தங்க தாரகைகளும் ஒவ்வொருவராக ஏற்புரை வழங்குவார்கள். சரியாக ஐந்து நிமிடங்கள் நமக்கு வழங்கப்படும். முதலாவதாக நீதி அரசர் திருமதி பிரபா ஸ்ரீதேவன்.